அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில சிம்மம் ராசி அல்லது சிம்ம லக்னமாக இருக்கீங்கன்னாக்க செவ்வாய் பெயர்ச்சியால் எங்கே, எதில், யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் என்ற தலைப்புல இந்த வீடியோவில் பார்க்க போறோம். செவ்வாய் வந்து ராசிக்கு லக்னத்துக்கு, அதாவது சிம்ம லக்னமாக இருக்கீங்கன்னாலும் சரி இது பொருந்தும், அதாவது சிம்ம ராசியாக இருந்தாலும் பொருந்தும். இரண்டாம் பாவகத்துல செவ்வாய் இருக்கு, கன்னியில செவ்வாய், பாக்கியாதிபதி செவ்வாய் இரண்டாம் பாவகத்தில் இருக்கிறது நல்லதுதான். செவ்வாய் ரெண்டுல இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள்ல நல்லது நடக்கும். இப்ப சனி வந்து இந்த லக்னம் அல்லது இந்த ராசிக்கு ஆறுக்குரியவன். உங்களுக்கு அவயோகி யாருன்னா சனிதான். சிம்ம லக்னமா இருந்தாலும் சரி, சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, இந்த சனி வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து இந்த ரெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கறது தான் ஒரு நெகட்டிவ். அது எந்த காலகட்டம் வரை அப்படின்னாக்க, ஏற்கனவே செவ்வாய் பெயர்ச்சி ஆயிடுச்சு. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அப் டு செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரல தான். ஏறத்தாழ இன்னும் ஒரு ஒரு மாசம் அளவுக்கு தான் சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அது என்ன என்பதை பற்றி இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ சிம்ம ராசியா நீங்க இருக்கீங்கன்னாக்க உங்களை சுத்தி துலாம் ராசி, தனுசு ராசி, அதே போல கும்பம் ராசி, மிதுனம் ராசி, மேஷ ராசி, இந்த ராசிக்காரங்க உங்களை சுத்தி மேக்சிமம் இருப்பாங்க. ஒரு உறவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணைவராக இருக்கலாம், அல்லது காதலனாக இருக்கலாம், அல்லது காதலியாக இருக்கலாம், தாய் தந்தையாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது நட்பாக இருக்கலாம், அல்லது பிசினஸ் கூட்டாளியாக கூட இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து செட் ஆகுமானா இவங்களோட தான் உங்க வாழ்க்கை பயணம் மேக்சிமம் இருக்கும். முக்கியமான உறவுகள் போது. அதுக்காக மற்ற ராசிகள்லாம் இருக்க மாட்டாங்களா அப்படின்னா மற்ற ராசிக்காரங்களும் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு வெரி ஃபியூவா இருக்கும். அவங்களால உங்களுக்கு பெருசா பாதிப்பும் இருக்காது, பெருசா நன்மையும் இருக்காது. எக்ஸப்ஷன் கேஸ் ஒன்று ரெண்டு இருக்கும். அதுலயுமே அது வந்து லக்னம் மேட்ச் ஆகிற மாதிரியாவது வரும். அட்லீஸ்ட் இப்போ லக்னம்னு வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு மகர லக்னம்னாக்க கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசிக்காரங்க உங்களோட இருக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இப்போ சிம்ம ராசி மகர லக்னம்னு இருந்தாக்க உங்களுக்கு கன்னி ராசிக்காரங்க கூட உங்களோட இருப்பாங்க ஒரு உறவாக, முக்கியமான உறவாக. அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்காக இதை நான் சொல்றேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த முக்கியமான உறவுகள்ல உங்களோட இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களால உங்களுக்கு நன்மையும் உண்டு, அவர்களால மன வருத்தங்களும் உண்டு. குறிப்பா நீங்க வந்து சிம்ம ராசியா இருக்கீங்க, குறிப்பா பாத்தீங்கன்னாக்க மிதுன ராசியில இருக்கிறவங்க உங்களுக்கு வாழ்க்கை துணைவராக இருக்கிறாங்கன்னாக்க நீங்க அவங்களுக்கு இந்த நேரத்துல டேக் கேர் எடுக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுடைய உடல்நல பாதிப்பு தொந்தரவு ஏற்பட்டு நீங்க அவங்களுக்கு நீங்க கொஞ்சம் செலவு பண்ற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அதே போல இந்த குடும்பஸ்தானத்துல தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல செவ்வாய் இருக்கு. நீங்க கொஞ்சம் வாக்குவாதங்கள் செய்யக்கூடியதாகவோ அல்லது கருத்து வேறுபாடுகளால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய வாய்ப்போ வாழ்க்கை துணைவருடன் உண்டு. அதாவது வாக்குவாதம் செய்யாம இருக்கணும். ஒரு மன அழுத்தமும் இருக்கும். ராசியில வேற கேது, ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு மன அழுத்தம் ஏற்படும் இந்த நேரத்துல. அதே போல குடும்ப வாழ்க்கை தான் முக்கியமா இந்த அஷ்டமத்து சனி பாதிச்சிருக்கு இல்லையா? கடந்த காலங்கள்ல உங்களுக்கு உங்க மேல ஒரு பழிச்சொல் அவமானத்தால வாழ்க்கை துணைவரோட கருத்து வேறுபாடு வந்து பிரிந்திருக்கலாம். அல்லது நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு வந்து நெருங்கிய உறவு உங்களோட பேசாம அவங்க விலகி போயிருக்கலாம், அல்லது நீங்களே கூட விலகி வந்திருக்கலாம். என்ன காரணம்? சனி எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் பாவகம் குடும்பஸ்தானத்தை பாக்குறது. இந்த குடும்பஸ்தானத்துல செவ்வாய்க்கு பார்வை இருக்கிறதுனால நிறைய உங்க மேல வந்து கோசிப், அதாவது வதந்திகள், உங்களை பத்தி ஒரு தவறான புரிதல்கள், அது வந்து உங்களுடைய உறவுகள் கூட கூட இருக்கும். அதாவது உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளால கூட தவறான புரிதல்கள் இருக்கும். அதாவது ஏதோ ஒரு பழிச்சொல்லுக்கோ அவமானத்துக்கோ ஆளாகக்கூடிய சூழ்நிலை, அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை ஒரு வகையிலையும் ஒரு புரிதல்கள் சரியாக இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அவர் மூலமும் அல்லது வாழ்க்கை துணைவர் மூலமும் உங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டம் தான். செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வாக்குவாதம் செய்யாம அமைதியா இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசா பாதிப்பு வராது குடும்ப வாழ்க்கையில. அதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும். அதாவது இது ஒரு கைடன்ஸ்க்கான பதிவு தான், இது ஒரு பொது பலன் தான் இது. அதே மீறி உங்க ஜாதகத்தின்படி தோஷங்கள் இருக்கு அப்படின்னாக்க, கலஸ்தர தோஷம் இருக்கு அப்படின்னாக்க பிரிந்து விட்டு வழக்குகள் இருக்கிறது அல்லது பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதாவது இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல ஒரு உறவு ஏற்படுதுன்னா கூட அந்த உறவு வந்து இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துக்குள்ளேயே முடியறதுக்குள்ளேயே பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை அல்லது தனித்தனியா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இந்த டூரேஷன்ல உங்களுடைய தப்பே இல்லைன்னா கூட உங்களுடைய வார்த்தைகளால மற்றவங்க தவறாக உங்களை புரிந்து கொண்டு புரிதல்கள் இல்லாமல் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். செப்டம்பர் பதிமூணு வரல தான் நான் சொல்றேன் இது. அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒண்ணு நீங்க விலகி போவீங்க, அல்லது உங்களை விட்டு அவர்கள் விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்போ நீங்க இதை வந்து பெருசா கொண்டு போகாம, ஒரு கோர்ட்டு கேஸ் அப்படின்லாம் கொண்டு போகாம அமைதியா இருக்கீங்க அப்படின்னாக்க, எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காம இந்த டூரேஷனை கடத்துறீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்கா உங்க ஜாதகத்துல தோஷங்கள்லாம் இல்ல, கலசர தோஷம் இல்ல, திருமண வாழ்க்கையில் இப்படி ஒரு நிலைமை இருக்குன்னாக்க தோஷங்கள் இல்லை அப்படின்னாக்க நீங்க மீண்டும் சேர்ந்து விடக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அது அஷ்டமத்து சனி முடியும் போது அல்லது உங்க ஜாதகத்தின்படி ஒரு நல்ல கிரகத்தின் தசாபுக்தி நடக்கும் போது அது நடக்கும். தோஷங்கள் இருந்தாதான் இரு தாரத்தை ஏற்படுத்தணும்ன்ற தோஷம் இருக்கு அப்படின்னாதான் விதியை நோக்கி வாழ்க்கை பயணமாகும். அந்த விதினா அதுதான் அடையும். அப்படி இல்லைன்னா அப்படியேதான் வாழ்க்கை வந்து ஒரு நிலைப்பாட்டுல தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் சரியில்லை, அதனால கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறோம்னா கூட ஒரு நல்ல நேரம் வரும்போது சேர்ந்து விடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
அதுதான் வாழ்க்கை என்பது. நல்லதும் கெட்டதும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. அதை நாம புரிஞ்சுக்கிட்டு இந்த நேரத்துல பெரிய ஸ்டெப் எடுக்காம, போலீஸ் ஸ்டேஷன் போகாம, அல்லது வழக்குகளுக்கு போகாம, அல்லது வந்து போலீஸ் கேஸ் அப்படின்லாம் போகாம கொஞ்சம் போஸ்ட்போன் பண்றது நல்லது. கடன், அடுத்தது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை எப்படி பாதிக்குது அப்படின்றத நான் சொல்ல வரேன். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, அகலக்கால் வைக்காதீங்க. இந்த நேரத்துல புதிய முயற்சி, பெரிய திட்டங்களை போட்டு கடன் வாங்கி செயல்படுத்தாதீங்க. ஒப்பந்தங்கள் போடுறதுல கவனமாக இருங்க. அதுவும் நிலம் தொடர்பான ஒப்பந்தம் வாங்குறது விற்கிறது இந்த டியூரேஷன்ல தவிர்க்கிறது நல்லது. வேலை மாற்றம், உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாகலனாக வேலை மாற்றம், இடமாற்றத்தை தவிர்க்கிறது நல்லது. வேலையில கடுமையான ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன் இருந்தாலும் வேலையிலேயே இருக்க முயற்சி பண்ணுங்க. புதிய வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்னாக்க, சப்போஸ் உங்க ஜாதகத்துல வக்கரமாயிருக்கு சனி அப்படின்னாக்க அவர்களுக்கு புதிய வாய்ப்பும் கிடைக்கும். அவங்க இடமாறலாம், இடமாற்றம் ஆட்டோமேட்டிக்காவே அமையும். அப்படிப்பட்டவர்களுக்கு போகலாம். ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போறோம்னா இன்னொரு வேலை ரெடியா இருந்தாக நீங்க தாராளமா இந்த வேலையை விடலாம். இல்லைன்னா இருக்கிற இடத்துல இருக்கிறது நல்லது. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வருமானம் வந்தாலும் கூடுதல் செலவுகளாகும். அதே சமயத்துல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு கடை ஷிஃப்ட் பண்றது, புதிய கிளை ஆரம்பிக்கிறது, கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதெல்லாம் இந்த ஒரு மாசம் கடந்து செப்டம்பர் பதிமூணுக்கு பிறகு நீங்க பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல இந்த டியூரேஷன்ல உங்க ஜாதகத்தின் படி பாத்தீங்கன்னாக்க நான்காம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய்க்கு சனி பார்வை இருக்கிறதுனால உடல்நல தொந்தரவு பாதிப்பெல்லாம் கொஞ்சம் வந்து போகும். ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க, அது ரொம்ப முக்கியம். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமாக இருங்க. இரவு நேரங்கள்ல குறிப்பா டூ வீலர்ல போறதெல்லாம் அவாய்ட் பண்றது நல்லது. ஹெல்மெட் போடுறது, சி கார்ல போனீங்கன்னா சீட் பெல்ட் போடுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் வந்து கடனுடைய அழுத்தங்கள் கொஞ்சம் வராம இருக்கணும்னா நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யணும். அப்படி திட்டமிட்டு செலவு பண்ணீங்கன்னா கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. அடுத்தது இந்த செவ்வாய் சனி சமசப்தமா பார்வை இருக்கிறதுனால ரெண்டு எட்டும் கெட்டு இருக்கு, ஒன்னு ஏழும் கெட்டு இருக்கு. ஏன்னா ராசியில கேது, ஏழாம் இடத்துல ராகு. அப்போ திருமணத்துக்கு வரன் பாக்குறீங்கன்னா கூட வரன் அமையாது. அமையாம இருக்கிறது ஒரு வகையில நல்லது. இந்த நேரத்துல வந்து ஒரு பெரிய முடிவுகள் எடுக்காம இருக்கிறது நல்லது. அதாவது திருமணம் போன்ற முடிவுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணும். அந்த செப்டம்பர் பதிமூணு வரலுமாவது குறைந்தபட்சம் தவிர்க்கணும். அதாவது பொதுவாகவே அஷ்டமத்து சனி காலகட்டத்திலையும் சரி, அல்லது ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்கக்கூடிய காலகட்டத்திலையும் சரி, திருமணம் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது. பல பேருடைய வாழ்க்கையில அந்த நேரத்துல திருமணம் எல்லாம் செட் ஆகுதுன்ட்டு திருமணம் பண்ணி அந்த ஏழரை சனி ஜென்ம சனி முடியறதுக்குள்ளேயே பிரிந்து இருக்கிறவங்களும் நான் பார்த்திருக்கிறேன். அதே போல அஷ்டமத்து சனி காலகட்டத்துல கல்யாணம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அஷ்டமத்து சனி முடியும் போது அவங்க அதுல இருந்து விலகி வந்த விஷயமும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம ஜாதகங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். சோ அந்த வகையில இந்த நேரத்துல நீங்க வந்து இந்த திருமண முடிவுகள்லாம் பண்ணாம இருக்கிறது கூட ஒரு வகையில நல்லது. குறிப்பா பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க.
உத்திரம் நட்சத்திரம் கூட கொஞ்சம் பெருசா இது இருக்காது, ஆனா கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அதே போலதான் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்கும், பட் ரொம்ப கடுமையா இருக்காது. ஆனா பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த உறவு சிக்கல் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். காதல் கூட பாத்தீங்கன்னாக்க வருதுன்னாக்க அது நிலைக்குமான்னு சொல்ல முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். காதல் வந்துச்சு, பேசிக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு என்னை வந்து கண்டுக்கிறதே இல்லை, விட்டுட்டு போயிட்டாங்கன்ற மாதிரியான சூழ்நிலைகள் இளைய தலைமுறையாக இருந்தாக இருக்கும். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அவங்க வரணும்னா விதி இருந்தா தானாவே உங்களை தேடி வருவாங்க, நல்ல நேரம் வரும்போது. அப்படி இல்லைனாக அவங்க போனாலையும் வருத்தம் இல்லை. ஏன்னா உங்களை விட்டு விலகணும்னு இருந்தாக காதலிக்கும் போதே விலகிட்டா உங்களுக்கு பெரிய வழி இல்லை. கல்யாணம் பண்ணி விலகினா அது பெரிய வழி. அதுதான் நான் சொல்றேன். அதே போல இந்த காலகட்டத்தம், அதாவது இந்த நேரத்துல எந்தெந்த தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடுமையா இருக்கும் அப்படின்னாக்க, இந்த அஷ்டமத்து சனியோட கஷ்டம் கொஞ்சம் கடுமையா இருக்கும்னாக்க, குறிப்பா வந்து ராகு திசையில ராகு புக்தி நடக்கிறவங்க, ராகு திசையில கேது புக்தி நடக்கிறவங்களுக்கு, ராகு திசையில சனி புக்தி நடக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கடுமையா இருக்கும். செவ்வாய் திசையில சனி புக்தி நடக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கடுமையாக இருக்கும். அவங்க எல்லாம் உஷாரா இருக்கணும்னு அர்த்தம். அப்போ அதுதான் சொல்றது நானே முக்கியமா. அதே போல குரு தசை நடக்கிறதுல சனி புக்தி நடக்கிறவங்க, குரு தசையில ராகு புக்தி நடக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கடுமையாக இருக்கும். சனி தசை நடக்கிறவங்க, சனி புக்தி நடக்கிறவங்க, சனி தசையில ராகு புக்தி நடக்கிறவங்க, சனி தசையில கேது புக்தி நடக்கிறவங்க, பொதுவாகவே பாத்தீங்கன்னா சனி தசையே கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரிதான் இருக்கும் உங்களுக்கு. இந்த சிம்ம லக்னமாக நீங்க இருக்கிறீங்கன்னாக்க உறவு சிக்கல் நிறையவே இருக்கும். சோ அது வந்து ஒரு நல்ல ஜோதிட அணுகி என்ன செய்யலாம் அப்படின்றத நீங்க கேட்டுங்க. மேலும் புதன் தசை நடக்குதுன்னாக்க புதன் புக்தி நடக்கிறவங்க, புதன் தசையில சனி புக்தி நடக்கிறவங்க கவனமாக இருக்கணும். கேது தசையில ராகு புக்தி, கேது தசையில கேது புக்தி நடக்கிறவங்க, கேது தசையில சனி புக்தி நடக்கிறவங்க கவனமாக இருக்கணும். இந்த தசா புக்தி நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த டியூரேஷன்ல கொஞ்சம் கஷ்டங்கள் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் பெருசா பாதிப்புலாம் இருக்காது. ஒரு நல்ல கிரகத்தோட தசா புக்தி உங்க ஜாதகத்தின்படி இப்ப நடக்குதுன்னாக்க, இந்த கோச்சார கிரகங்களுடைய பலனை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், மொத்த பலனும் சொல்ல கிடையாது. இந்த கோச்சார கிரகங்களுடைய பலன் உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருந்தா கூட நம்ம ஜாதகப்படி ஒரு நல்ல கிரகத்தோட யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுன்னா ஒரு நல்ல வேலையில இருப்பீங்க, அல்லது பிசினஸ் மூலம் வருமானம் வந்துட்டு தான் இருக்கும், வேலை மூலம் உங்களுக்கு பண வருமானம் வந்துட்டு தான் இருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான வாழ்க்கை துணைவர் இருப்பாரு, பிள்ளைகள் இருப்பாங்க. இப்படி கொடுப்பனையோடு பிறந்திருக்கீங்கன்னா எந்த பெரிய அளவுக்கு பாதிப்பும் வராது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த அஷ்டம சனி ஏதாவது சின்ன பாதிப்பையாவது ஏற்படுத்துமானாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, ஹெல்த் இஷ்யூஸ் அந்த மாதிரி தான் வரும். அல்லது நெருங்கியவர்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ், அதனால உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஆகும், இவ்வளவுதான். பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. ஸோ இதை தான் நம்ம பேசிக்கலா ஜோதிடத்தை இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ ஒருத்தருக்கு வந்து இந்த அஷ்டமத்து சனி பாதிப்பு கொடுக்குதுன்னா இன்னொருத்தருக்கு அதே சிம்ம ராசிக்கு பெரிய அளவு பாதிப்பு கொடுக்காம கூட போகலாம், பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் கூட இருக்கலாம். இதுக்கு காரணம் என்னன்னா நம்ம ஜாதகத்தின்படி வாங்கி வந்த கொடுப்பனைகள், நடக்கக்கூடிய தசாபுக்திகள் தான் முக்கியமான காரணம். அப்போ இந்த அஷ்டமத்து சனி பிளஸ் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து சனி பார்வையில் இருக்கிறதுனால இந்த நேரத்துல நீங்க இறை வழிபாடை ஃபாலோ பண்ணலாம். பூரம் நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் நரசிம்மரை, அதாவது லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். பொருளாதார கஷ்டங்கள் நீங்கும். எதிர்பாலினர் உறவில் இருந்து வந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனைகள் நீங்கும். அதே போல உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதே போல நீங்க சூரிய நமஸ்காரம் பண்றது கூட உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் விநாயகருக்கு அருகம்புல் மாலையோ அல்லது வெள்ளருக்கம் மாலையோ நீங்களே நூலை எடுத்து கட்டி அதை எடுத்துட்டு போய் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு அணிவிச்சு நீங்க ஒரு விளக்கு போட்டு வரலாம். இல்லைன்னா வேண்டிட்டு மட்டும் வாங்க போதும். சனிக்கிழமை தோறும் விநாயகர் வழிபாடு செய்யுங்க, நன்மைகள் உண்டாகும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.